சொல்றான். இப்ப இந்த இடத்துல தீனுல முக்லிஸா இருக்கணும். கட்டுப்படுதல்னு வந்தா மனித குலம் இறைவனுக்கு மட்டும்தான் கட்டுப்படணும். அப்போ இறைவனுக்கு மாற்றமா ஒரு ஆட்சியாளர் உத்தரவு போடாத வரைக்கும் அந்த ஆட்சியாளர் சட்டங்களையும் ஏற்றலாம். சிக்னல்ல என்ன கலர் வைக்கணும் எல்லாமே அவனுக்கு அனுமதி இருக்கு. புரியுதா இல்லையா? அதே பேப்பர் கரன்சியா பயன்படுத்தணும்னு அவனுக்கு அனுமதி கிடையாது. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 பொருட்களை தவிர கரன்சியா வேற எதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுல மற்றதெல்லாம் வந்துடும், ரிபால வந்துடும், வட்டியில வந்துடும். ஸோ அந்த அடிப்படையில் தீன் முக்லிஸா இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான கண்டிஷன். இது ரசூல்லாவுக்கு அல்லாஹ் எதுக்கு அனுப்புனானா, இப்படிப்பட்ட ஒரு தீனை போதனை செய்வதற்கோ பிரச்சாரம் செய்யறதுக்கோ அனுப்பல. எப்பயுமே ஒரு தெரிஞ்சுங்க, ஒரு ரசூலுடைய மிஷனு ஜெயிக்கும் தெரியுமா? சொல்லிக்கிறேன்ல, ரசூலுடைய மிஷன் என்ன? ஜெயிக்கும். ஃபிரௌன் இருந்து கூட்டிட்டு வர்றது தான் மூசா நபியுடைய மிஷன். ஜெயிச்சாங்களா இல்லையா? ஓரின சேர்க்கையை விட வைக்கிறது தான் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மிஷன். விட வச்சாங்களே, செத்தாவது விட வச்சாங்கல்ல, கொன்னாவது அவன் விட்டுருவான். அந்த பூமியில ஓரின சேர்க்கை அவன் அந்த காலத்துல நடக்காது. அப்போ மிஷன் எல்லாமே ஜெயிக்கும். அப்போ உலகத்திலேயே கிலாஃபத் ஒரு மிஷனாக கொடுக்கப்பட்ட ஒரு ரசூல் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே தான் ஈசா நபிக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. அதனால தான் ஈசா நபி ஜெயிக்கலனால அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், நீங்க ஜெயிக்கும் போது உங்களை இறக்கி விடுறேன், நீங்க ரிட்டையர்ட் ஆயிருங்கன்ட்டான். பேட்டிங் இப்போ இறங்காதீங்க, நீங்க ரிட்டையர்ட் ஆகி பேட்ஸ்மேன் உட்காந்துக்குவான், கடைசி ஒரு ரன் இருக்கும்போது உங்களை இறக்கி விடுறேன், அப்போ நீங்க வின்னிங் ஷாட் நீங்க அடிச்சு நீங்களும் கூட்டாளி ஆகிக்கிங்க. ரசூல்லாவுக்கும் ஈசா நபிக்கும் ஒரே மிஷன் தான், கிலாஃபத்து தான் கொடுக்கப்பட்டுச்சு. அதனால தான் அவங்களும் ஃபுல்லாக ஆட்சி பண்றாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சு? அந்த தீனை மேலோங்க வைக்க வேண்டும் என்பதற்காக. மேலோங்க என்ன அர்த்தம்னா பவர்ல ரூலிங்ல கொண்டாந்து வைக்கணுங்கிறது ரசூல்லாவுடைய மிஷன். ரசூல்லா வந்து தற்செயலெல்லாம் செய்யல, அல்லாஹ் சுமத்தின கடமை அது. ஒரு ரசூலுடைய மிஷனை நாம நிராகரிச்சோம்னா எவ்வளவு பெரிய வழிகேடு நினைச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷன் நமக்கு உயிருக்கு மேல இருக்கணும். மிஷன் என்னன்னே தெரியல அப்படின்னா இதுக்கு மேல ஒரு அறியாமை, இதுக்கு மேல ஒரு வழிகேடு வேற என்ன? ஜஹாலத்துடைய உச்சகட்டம் இது. எது? ரசூலுல்லாஹ்வுக்கு மிஷன் இருக்கிறதே தெரியாம இருக்குது. கேட்டா இவருக்கு தெரியல, அதில் நமக்கு தெரியல, இருக்கு மிஷன் இருக்கு. இந்த வசனம் தெளிவா பேசுது, இறை நம்பிக்கை கொண்டவர்கள். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், சுப்ஹானல்லாஹ். இதுக்கப்புறம் வர அட்வைஸ் எல்லாம் பாருங்க.